அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை பற்றி உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயர் படி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல என்னென்ன கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனை பற்றி என்னென்ன கொஸ்டின் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய குறிப்புகள் வந்து பார்த்தோம். அவருடைய நூல்கள், சிறப்பு பெயர்கள், அதுக்கப்புறம் வந்து நாடக நூல்கள், அதுக்கப்புறம் பொதுவான குறிப்புகள், மேற்கோள்கள் எல்லாம் பார்த்த பிறகு அதுக்கு அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய பாடல்கள் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அதாவது சிக்ஸ்த்து, எயித்து, நைன்த்து பார்த்த பிறகு பிளஸ் ஒன் புக்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பாடல்கள் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா போன வீடியோல வந்து பார்த்தா பார்த்தோம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதிதாசனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனலைஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தன் என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தன். பானா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாட்டு, பானா பாட்டு, வேந்தன்னா வந்து பாத்தீங்கன்னா அரசன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருள். அப்ப பாட்டுக்கு அரசன் என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. சிக்ஸ்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. பாருங்க, பாவேந்தர் புரட்சி கவி என்று அழைக்கக்கூடியதுதான் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாரு? பாரதிதாசன். அடுத்தது வந்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்ப்போம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? அதாவது இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வையகம்னா வந்து பாத்தீங்கன்னா உலகம், வையகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகம். வள்ளுவனை வந்து பாத்தீங்கன்னா பெற்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா புகழ் அப்படின்றது யார் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லை என்று கூற்று யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் பாரதிதாசனுடைய கூற்று தான். ஓகேவா? தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லை, இது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு சொல்லியிருப்பாரு இந்த பாரதிதாசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. பாரதியார் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லை, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அடுத்தது நீடுதூள் நீங்க பாடி வந்த நிலா, அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே. இப்ப நம்ம மேல பார்த்தோம் அதே கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதால் இடத்தை நோக்கி நடக்கின்றது இவ்வையகம் என்று பொதுவுடைமை விரும்பியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இந்த இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கக்கூடிய இடத்தை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி நகரக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது புக்ல வந்து எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நைன்த் ஓல்டு புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. நைன்த் ஓல்டு புக்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடத்தை நோக்கி நடக்கின்றது வையகம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, இணையில்லா முப்பால் இந்நிலத்தே என்று பாடியவர் யார் அப்படின்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா முப்பால்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது முப்பால் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. முப்பால், வாயுவை வாழ்த்து அப்படிங்கிற நிறைய பேர் இருக்கு திருக்குறளுக்கு. அதாவது என்ன சொல்றாங்க, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு இணையான நூல் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அடுத்தது இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல். இது வந்து பாத்தீங்கன்னா புக்ல எங்கேயும் இல்லை, ஜஸ்ட் லைட்டா இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சைட்ல அந்த பாரதிதாசன் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை நோட் பண்ணீங்க. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உழுகளோடும் மங்குக்கடல் இவற்றோடும் பிறந்தனுடன் நாங்கள் என தமிழின் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து ரெண்டு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாரதிதாசன் புக்குக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பாடல் பாடியது யாரு அப்படின்னா பாரதிதாசன் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா லைட்டா நோட் பண்ணீங்க. இது புக்ல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. அடுத்து பாருங்க, கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது அப்படின்னு இருக்காங்க. நம்ம எழுதப்பட்ட நூல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு நூல் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ஓகேவா? அந்த நூலை நீங்க ஷார்ட்கட்ல பார்க்கணும்னா இந்த பாரதிதாசனுடைய முதல் வீடியோ போய் பாருங்க. ஓகேவா? இப்ப பாரதிதாசனுடைய நூல்கள் என்னது? இசை அமுது. ஓகே, இது பாரதிதாசனுடைய நூல்கள் தான். அடுத்தது தமிழ் இயக்கம், கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய நூல்கள் தான். ஓகேவா? அப்ப இந்த தமிழ் பசிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் நூல் அல்லாதது. அப்ப இந்த தமிழ் பசிங்கிறதுடைய யாருடைய நூல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா க சச்சிதானந்தன். க சச்சிதானந்தன் க சச்சிதானந்தனுடைய நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பசி. அப்ப பாரதிதாசனுடைய நூல் அல்லாததுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பசி. தமிழ் பசிங்கிறதுடைய யாருடைய நூல்? க சச்சிதானந்தத்துடைய நூல். இந்த தமிழ் பசிங்கிறதே கொடுத்து தனியா கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. பிசி கொஸ்டின்லயோ எஸ்ஐ கொஸ்டின்லயோ வந்து பாத்தீங்கன்னா இது கேட்டிருக்காங்க. தமிழ் பசிங்கிறோடைய நூல் யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். சொல்லாதன இல்லை பொதுமறையில் திருக்குறளில் இவ்வடிகள் பாடியவர். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லாததும் இல்லை இல்லாததும் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடலை பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. புக்ல எங்கேயும் இல்லை, நோட் பண்ணிங்க. அடுத்தது மணிமேகலை வெண்பா. நம்ம நூல்கள் பார்த்தோம். ஓகேவா? யாரு? பாண்டியன் பரிசு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இந்த நூல்கள்லாம் ஷார்ட்கட்ல எப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி வீடியோல போய் மறக்காம போய் பாத்துருங்க. இந்த நூல்களை வந்து இயற்றுனது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருப்பாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலாம் பாரதிதாசன் அவர்களை வச்சு என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் என்னென்ன இதழ்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குயில், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொன்னி அப்படிங்கிற ரெண்டு இதழ் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா எந்த புக்ல இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் புக்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். பிளஸ் ஒன் புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூத்தி எண்பத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அதுல பாருங்க, குயில் என்ற இதழை நடத்தியது யாரு? பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. குயில்ங்கிற இதழை நடத்தியிருப்பாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இதழ்னு சொன்னாங்க, என்ன இதழ்? பொன்னிங்கிற ஒரு இதழையுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருப்பாரு. அடுத்த விஷயம் பாருங்க, குறிஞ்சி திட்டு என்ற நூலை இயற்றியவர். இவரை பொறுத்த வரைக்கும் பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல்களை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக கேட்கறாங்க. இந்த நூல்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சிருங்க. குறிஞ்சி திட்டுங்கிற நூலை இயற்றினது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஃபோர் இப்பதான் வந்து பார்த்தோம். சொல்லாதன இல்லை பொதுமறையின் திருக்குறளின் வழியில் பாடியவர். அதாவது திருக்குறளை வந்து பாத்தீங்கன்னா சொல்லாதது இல்லை இல்லாதது இல்லை அப்படின்றத பாடியது யாரு அப்படிங்கிறது பார்த்தோம், பாரதிதாசன் அவர்கள் தான். அடுத்து பாருங்க இந்த கொஸ்டின், இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, எங்குள் பகைவர் எங்கேயோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதான் கண்டேன். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய பகைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ மறைஞ்சு போயிட்டாங்க, இங்குள்ள தமிழர்கள்லாம் எல்லாமே நான் ஒன்றாதான் கண்டேன் அப்படின்னு இதை சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, கீழ்காணும் கருத்துகளில் தவறானதை சுட்டி காட்டுக. அண்டர்லைன் பண்ணிங்க, தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பாரதிதாசன் திருக்குறளுக்கு உரை எழுதியவர். ஆமா, பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, பாரதிதாசன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்காரு. ஆமா, பரிசு பெற்றிருக்காங்க. என்ன நூலுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிசிராந்தையர். பிசிராந்தையர்ங்கிற நூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி பரிசை வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, பாரதிதாசன் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றிருக்காரு. ஆமா, புதுச்சேரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யார் கண்ட்ரோல்ல இருந்தது? பிரெஞ்சு கண்ட்ரோல்ல தான் வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் பிரெஞ்சு மொழியுமே வந்து பாத்தீங்கன்னா புலமை பெற்றிருப்பார். மொத்தம் மூணு லாங்குவேஜ், ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தமிழ், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு. ஓகே, மூன்று மொழியில வந்து பாத்தீங்கன்னா இவர் புலமை பெற்றிருப்பாரு. அடுத்து நாலாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, பாரதிதாசன் பெண் அடிமைத்தனத்தை போற்றியவர். பெண் அடிமைத்தனத்தை போற்றியவர் இல்ல, ஓகேவா? பெண் அடிமைத்தனத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர் போற்றாதவர். ஓகேவா? இவர் பெண் அடிமைத்தனத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் போற்ற மாட்டார். அப்ப இதோட தவறான விடைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலாவது ஆப்ஷன் தான். அடுத்து பாருங்க, பாரதிதாசன் நூல் பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கிற நிறைய விஷயம் நூல்களை வச்சு தான் கேட்டிருக்காங்க. என்னென்னலாம் பார்ப்போம். குடும்ப விளக்கு, இதுவும் பாரதிதாசன் நூல் தான். இருண்ட வீடு, இதுவும் பாரதிதாசன் நூல் தான். பாண்டியன் பரிசும் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் நூல் தான். அடுத்தது கல்லோ காவியமோ அப்படிங்கிற நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. அப்ப இந்த கல்லோ காவியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய நூல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மு வரதராசன் அவர்களுடைய நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா கல்லோ காவியம். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை வச்சு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாருங்க. பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது என்ன பாடல் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்காங்கன்னு கேக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் பாடின பாட்டு வந்து பாத்தீங்கன்னா தேனோக்கு செந்தமிழே செந்தமிழே நீ ஒரு கனி நான் ஒரு கிளி. ஓகேவா? செந்தமிழ வந்து பாத்தீங்கன்னா கனிங்கிறாரு. அதை வந்து பாத்தீங்கன்னா சுவைக்கக்கூடிய நான் ஒரு கிளி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இந்த லைனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாமக்கலுடைய லைன். ஓகேவா? நாமக்கல் என்ன பாடியிருப்பாரு வந்து பாத்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் அவர் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. இது நாமக்கல் கவிஞருடைய பாடல். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, திருக்குறளின் பெருமைகளை போற்றும் இணையிலே முப்பால் இந்நிலத்து என்று புகழ்ந்து பாடியவர் யார்? நம்ம போன ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதான் எதுவுமே. ஓகேவா? முப்பால்ங்கிறது திருக்குறளுக்கு இன்னொரு பேர் தான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு இணையான நூல் இந்த உலகத்துல இல்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இதே தான் அதுவும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. யாரு? பாரதிதாசன் அவர்கள் தான். பாரதிதாசன் எச்சிறப்பு பேரில் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் என்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுவார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர், புரட்சி கவிஞர். யார் அழைச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிருப்பாங்க. இது ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்க. புரட்சி கவிஞர், பாவேந்தர் என்ற சிறப்பு பெயர்லாம் உடையவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இது சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதியார் பற்றி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. தேசிய கவிஞர்ங்கிறது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? பாரதியார் தான், பாரதியாருடைய சிறப்பு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவிஞர், மகா கவிஞர், விடுதலை கவிஞர், அமர கவிஞர் அப்படின்ட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா உலக கவிஞர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது பாருங்க, உவமை கவிஞர். உவமை கவிஞர்னாலே உவமைகளை எடுத்துரைப்பது யாரு? சுரதா தான் வந்து பாத்தீங்கன்னா உவமைகளை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துரைப்பாரு. அப்ப உவமை கவிஞர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுரதா. இந்த கவிக்குயில் அப்படின்ற அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காந்தியை தான் வந்து பாத்தீங்கன்னா கவிக்குயில் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. காந்தியை வந்து பாத்தீங்கன்னா கவிக்குயில் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. இது நம்ம பார்த்தோம். ஓகேவா? அந்த கொஸ்டின் குயில் என்ற இதழை நடத்தினது யாரு அப்படிங்கறது வந்து பார்த்தோம். யாரு? பாரதியார் தான் நடத்திருப்பாரு. இன்னொரு இதழ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொன்னி அப்படிங்கிற ஒரு இதழையுமே வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. பொன்னிங்கிற ஒரு இதழையுமே வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பாரு. அடுத்த பாருங்க, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. தும்பினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வண்டு அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா தமிழே நீ ஒரு பூக்காடு, தமிழை வந்து பாத்தீங்கன்னா பூக்காடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. நான் ஒரு தும்பி, தும்பின்னா எனக்கு வண்டு, அந்த பூவிலிருந்து நான் தேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இதுல பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா பேர் இல்லை. ஓகேவா? அவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க சுப்புரத்தினம். என்ன சுப்புரத்தினம்? ஃபுல் பேர் என்னன்னா கனக சுப்புரத்தினம். ஓகேவா? கனக சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம். ஓகே, அடுத்த பாருங்க, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் என்று திருக்குறளை வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்திருப்பார். அதாவது என்ன சொல்றாருன்னா தெள்ளும் தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், சின்னஞ்சிறிய இரண்டடிகள்ரா தமிழ் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறார். யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்திருப்பாரு. அடுத்து பாருங்க, எளிமையில் ஒரு தமிழனுக்கு படிப்பில்லை என்றால் இங்கு எல்லோரும் நானிட வேண்டும். நானிடம்னா என்னன்னா வெட்கப்பட வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம் மேற்கோள்கள் பார்க்கும் பொழுது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எளிமையில வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பு இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே என்ன பண்ணணும், வெட்கப்படணும்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இது வந்து எந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
எந்த நூல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற அந்த பாடல் பகுதியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இணையில்லா முப்பால், இது ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்ட கொஸ்டின்கள். இணையில்லா முப்பால் இந்நிலத்தை என்று பாடியவர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். யாரு? பாரதிதாசன். இதுவும் அதே தான் ரிப்பீட் பண்றாங்க. யாரு? பாரதிதாசன் தான். இதுவுமே இந்த மேல பார்த்த கொஸ்டின் தான். இந்த பாருங்க, இந்த கொஸ்டின் தான் இது. எளிமையில் ஒரு தமிழனுக்கு படிப்பு இல்லை என்றால் இங்கு எல்லோரும் நானிட வேண்டும்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லை, இது நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம். ஓகேவா? தமிழுக்கு தொண்டு செய்யாமல் சாவதில்லைங்கிறது இந்த கூற்று வந்து பார்த்தீங்கன்னா யாருடையதுன்னா பாரதிதாசனுடையது. யாரை பத்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்ன பாரதியாரை பற்றி சொல்லியிருப்பாரு. யாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, செந்தமிழை செழுந்தமிழாக ஆர்வம் கொண்ட கவிஞர். ஓகேவா? செந்தமிழை செழுந்தமிழாக ஆர்வம் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே பாரதிதாசனார். ஓகே, அடுத்து பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசன் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடக நூல் எது? ஓகேவா? நம்ம இதை நம்ம அடிக்கடி வந்து பார்த்தோம்னா பார்த்தோம். பிசிராந்தையர்களுடைய நாடகம் எப்ப சாகித்ய அகாடமி பெற்றிருக்கோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோஸ்ட் எல்லாமே ரிப்பீட் தான், எல்லா கொஸ்டின் ரிப்பீட் தான். ரிப்பீட்டான கொஸ்டின்னா நல்லா பாத்துங்க. ஓகேவா? திருப்பி ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இணையில்லா முப்பால் இந்நிலத்தை, இது நம்ம வந்து பார்த்தோம். ஓகேவா? முப்பால்ங்கிறது திருக்குறள். இதுக்கு திருக்குறளுக்கு இணையான நூல் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்த பாருங்க, இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். தமிழே நீ ஒரு பூக்காடு, நான் ஒரு தும்பி, தும்பின்னு என்ன வண்டுன்னு பார்த்தோமா? இதுக்கான ஆன்சருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, குறை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாதது இல்லை பொதுமுறையில் யான் திருக்குறள். அதாவது வந்து பார்த்தா இந்த பாடல் வரிகள் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. ஒரே லைன் தான் கொடுத்துருந்தாங்க, இப்போ மூணு லைன் வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. அதாவது திருக்குறள்ல வந்து பாத்தீங்கன்னா சொல்லாததும் இல்லை இல்லாததும் இல்லைன்னு நம்ம ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன். அதை இப்ப அந்த பாடல்ல இன்னும் ரெண்டு லைனை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதை பாடினது யாருன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கூற்று. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று என்று முழக்கமிட்டது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வந்து பாத்தீங்கன்னா சொன்னது பாரதிதாசன் அவர்கள். ஓகே, அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசனுடைய பிசிராந்தையர் நூலுங்கிறது என்ன நூல் பாத்தீங்களா? இதை வந்து அப்படியே உல்டா பண்ணி உல்டா பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. ஓகேவா? இது என்ன நூல் நீங்களே வந்து பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க, இது என்ன நூல் அப்படிங்கிறது. சரி, ஓகே, அடுத்து பாருங்க, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது? இதுவுமே வந்து பாருங்க, இப்ப இதுல இன்னும் கொஞ்சம் உல்டா பண்ணி எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அப்படி உல்டா பண்ணி உல்டா பண்ணி தான் கேட்பாங்க. இதுக்குதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஓகேவா? அதுவும் புரிஞ்சு படிக்கணும், மொட்டை மனப்பாடம்லாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? புரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிங்கன்னு வச்சுக்கலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம். அதுல இருந்து எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்கறாங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அனலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாழ்வினில் செம்மை செய்பவன் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்ட அரசு எது அப்படின்னு வந்து பார்த்தா கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் ஃபோர்லயும் கேட்டிருக்காங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். எந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புதுவை அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, புதுமறையான திருக்குறளில் இல்லாததும் இல்லை, இது நம்ம ரிப்பீட் தான். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே தான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்று கூறியவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் தான். ஓகே, அடுத்து பாருங்க, கல்வி இல்லா பெண் கலர்நிலம் என்றவர். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா புதுசா கேட்டிருக்காங்க. எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பாருங்க. இது யாருடைய பாட்டுன்னா பாரதிதாசன் அவர்களுடைய பாட்டு தான். எங்க இருக்குன்னு பாப்பா, புக்ல நைன்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப விளக்குங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. கல்வி இல்லா பெண் கலர்நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைந்திடுவதில்லை அப்படிங்கிற அந்த பாடல்ல முதல் ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்க. கல்வி இல்லா பெண் கலர் நிலம் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே, இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் நாடக நூல் கொடுக்கப்பட்டுள்ள விருது பாத்தீங்களா? இந்த பிசிராந்தையர்ங்கிற நாடக நூலை வச்சு எப்படி எப்படி எல்லாம் கேட்கறாங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன நூலு? இது நாடக நூலு. அதுக்கப்புறம் எப்ப கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. இந்த பிசிராந்தையர் நாடக நூல் வந்து பாத்தீங்கன்னா யார் இயற்றினா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. இந்த இந்த அனைத்து டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்ப பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் நாடக நூலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன நூல்? சாகித்ய அகாடமி விருது வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்ற நூலில் எப்பகுதியை விருந்தோம்பல் என்றும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நான்காம் பகுதி. இது ஸ்கூல் புக்ல எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. புது புக்ல இந்த குடும்ப விளக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பகுதிகளாக வந்து பாத்தீங்கன்னா பகுக்கப்பட்டிருப்பாங்க. அதுல இரண்டாவது பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியாக வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா விருந்தோம்பல்ங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அப்ப இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுதான். ஓகே, அடுத்தது பாருங்க. இணையில்லை முப்பால் இந்நிலத்து என்று பாடியவர் யாரு? பாரதிதாசன். இது ரொம்ப அடிக்கடி ரிப்பீட் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படாது என்பது சரிப்படாது என்று பாடியவர் யாரு? இது பாரதிதாசன். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட். ஓகேவா? என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேதைனா மடமை. ஓகேவா? பெண்ணை பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா மடமை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படாது சரிப்படாது அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. இது புக்ல எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதே புக்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. பெண் என்ற பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படாது சரிப்படாது என்று சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ப இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுதான். ஓகேவா? இந்த பாக்ஸ் வந்து மூணுமே தெளிவா படிச்சுங்க. அப்ப இது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் என்ன? பாத்தீங்களா? எப்படி உல்டா பண்ணி தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? என்ன நூல் நமக்கே தெரிஞ்சிடும். பிசிராந்தையர் நாடகம். திருப்பி திருப்பி பார்க்கறதுனால உங்களுக்கு மைண்டே ஸ்டோர் ஆயிரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாரதிதாசன் அழகின் சிரிப்பின் நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேன் மலைங்கிற நூலை தான் வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசன் வந்து பாத்தீங்கன்னா பின்பற்றி வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இது வாணிதாசன் பார்க்கும்பொழுது வாணிதாசன் ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்கும்போது நம்ம தெளிவா பார்ப்போம். ஓகே, அடுத்து பாருங்க லாஸ்ட் கொஸ்டின். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அட் குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டது. ஓகேவா? குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. என்னன்னு பாருங்க. வாழ்வினில் செம்மை செய்பவளே நீயே என்ற தமிழ் தாய் வாழ்த்து பாடலை பாடியது யார்? ஓகேவா? இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதுக்கான ஆன்சரை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இப்ப நம்ம பாரதிதாசன் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா என்ன மன்னிக்கவும். ஓகே, thank you for வாட்சிங்.